உண்டன் குடும்பம் உண்டன் வாழ்க்கை உண்டன் வளங்கள் உண்டன் நலங்கள் என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே. நீ இருந்து சென்ற கதையை மறக்க பண்ணி விடாதே. உண்டன் குடும்பம் உண்டன் வாழ்க்கை உண்டன் நலன்கள் உண்டன் வளங்கள் என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே. நீ இருந்து சென்ற கதையை மறக்க பண்ணி விடாதே. உனக்கு மட்டும் நீ உழைத்தால் உலகம் உன்னை நினைக்குமா? தனக்கு மட்டும் வாழ்ந்து செத்த தனியன் வாழ்வை மதிக்குமா? உண்டன் குடும்பம் உண்டன் வாழ்க்கை உண்டன் நலன்கள் உண்டன் வளங்கள் என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே. நீ இருந்து சென்ற கதையை மறக்க பண்ணி விடாதே. சொந்தம் பேசி சொந்தம் வாழ சொத்து நிலங்கள் மனைகள் சேர்க்க, சொந்தம் பேசி சொந்தம் வாழ சொத்து நிலங்கள் மனைகள் சேர்க்க என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே. நீ இறந்த பின்னும் உலகம் இருக்கும் மறந்து விடாதே. நீ இறந்த பின்னும் உலகம் இருக்கும் மறந்து விடாதே. உனக்கு மட்டும் நீ உழைத்தால் உலகம் உன்னை நினைக்குமா? தனக்கு மட்டும் வாழ்ந்து செத்த தனியன் வாழ்வை மதிக்குமா? உண்டன் குடும்பம் உண்டன் வாழ்க்கை உண்டன் நலன்கள் உண்டன் வளங்கள் என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே. நீ இருந்து சென்ற கதையை மறக்க பண்ணி விடாதே. அன்னை மொழியும் அன்னை நிலமும் அனைத்து மக்களும் வாழ நினைக்கும். அன்னை மொழியும் அன்னை நிலமும் அனைத்து மக்களும் வாழ நினைக்கும். உன்னை உலகம் மறப்பதில்லை ஒதுங்கி விடாதே. உன்னை உலகம் மறப்பதில்லை ஒதுங்கி விடாதே. நீ உழைக்கும் உழைப்பில் உலகம் செழிக்கும் பதுங்கி விடாதே. நீ உழைக்கும் உழைப்பில் உலகம் செழிக்கும் பதுங்கி விடாதே. உனக்கு மட்டும் நீ உழைத்தால் உலகம் உன்னை நினைக்குமா? தனக்கு மட்டும் வாழ்ந்து செத்த தனியன் வாழ்வை மதிக்குமா? உண்டன் குடும்பம் உண்டன் வாழ்க்கை உண்டன் நலன்கள் உண்டன் வளங்கள் என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே. நீ இருந்து சென்ற கதையை மறக்க பண்ணி விடாதே. நீ இருந்து சென்ற கதையை மறக்க பண்ணி விடாதே. நீ இருந்து சென்ற கதையை மறக்க பண்ணி விடாதே.
வானம் என்னும் கூரையின் கீழ் வந்துருளும் மண்ணுலகம், வந்துருளும் மண்ணுலகில் தம்பியே தம்பி நாம் வாழுகின்ற மக்களடா தம்பியே தம்பி, நாம் வாழுகின்ற மக்களடா தம்பியே தம்பி. வானம் என்னும் கூரையின் கீழ் வந்துருளும் மண்ணுலகம், வந்துருளும் மண்ணுலகில் தம்பியே தம்பி நாம் வாழுகின்ற மக்களடா தம்பியே தம்பி, நாம் வாழுகின்ற மக்களடா தம்பியே தம்பி. மக்கள் என்னும் பேரினத்தில் மகிழ்ந்திருப்பார் சிற்சில பேர், மக்கள் என்னும் பேரினத்தில் மகிழ்ந்திருப்பார் சிற்சில பேர், மகிழ்ந்திருக்கும் அவரடி கீழ் தம்பியே தம்பி பலர் மாளுவதும் கொடுமை என்றோ தம்பியே தம்பி, பலர் மாளுவதும் கொடுமை என்றோ தம்பியே தம்பி. வானம் என்னும் கூரையின் கீழ் வந்துருளும் மண்ணுலகம், வந்துருளும் மண்ணுலகில் தம்பியே தம்பி நாம் வாழுகின்ற மக்களடா தம்பியே தம்பி. மழை பொழிந்து பயிராகும் மலை போலும் நெல் விளையும், மழை பொழிந்து பயிராகும் மலை போலும் நெல் விளையும், மழையும் பயிர் விளையும் தம்பியே தம்பி எல்லா மக்களுக்கும் பொது ஒன்றோ தம்பியே தம்பி, எல்லா மக்களுக்கும் பொது ஒன்றோ தம்பியே தம்பி. உலகிருக்கும் மக்கள் எல்லாம் உழைத்துணத்தான் வேண்டுமேனில் உழைப்பறியார் வாழுவதோ தம்பியே தம்பி, பலர் உடல் வருந்தி தாழுவதோ தம்பியே தம்பி, பலர் உடல் வருந்தி தாழுவதோ தம்பியே தம்பி. மாந்தருக்குள் வேற்றுமைகள் மனவளரா நாகரீகம், மனவளரா நிலையில் அது தம்பியே தம்பி வெறும் மணல் மேடு போன்றதாடா தம்பியே தம்பி, வெறும் மணல் மேடு போன்றதாடா தம்பியே தம்பி. வானம் என்னும் கூரையின் கீழ் வந்துருளும் மண்ணுலகம், வந்துருளும் மண்ணுலகில் தம்பியே தம்பி நாம் வாழுகின்ற மக்களடா தம்பியே தம்பி, நாம் வாழுகின்ற மக்களடா தம்பியே தம்பி. செடியில் கொடியில் மரத்தில் பூப்பாய் மலரே மலரே மலரே, உன் சிரிப்பில் உள்ளம் மகிழாதவர்கள் இலரே இலரே இலரே. செடியில் கொடியில் மரத்தில் பூப்பாய் மலரே மலரே மலரே, உன்றன் சிரிப்பில் உள்ளம் மகிழாதவர்கள் இலரே இலரே இலரே.
விடியற்காலை வீதிகள் எங்கும் மனமே மனமே மனமே, விடியற்காலை வீதிகள் எங்கும் மனமே மனமே மனமே, நீ வீசுகின்றாய் என்னே உன்றன் குணமே குணமே குணமே, நீ வீசுகின்றாய் என்னே உன்றன் குணமே குணமே குணமே. செடியில் கொடியில் மரத்தில் பூப்பாய் மலரே மலரே மலரே, உன்றன் சிரிப்பில் உள்ளோம் மகிழாதவர்கள் இலரே இலரே இலரே. குவியல் குவியலாக பூத்தாய் கோடி கோடி கோடி, உன்னை குலவ கொஞ்ச தும்பிகள் வருமே நாடி நாடி நாடி, உன்னை குலவ கொஞ்ச தும்பிகள் வருமே நாடி நாடி நாடி. வெள்ளை மஞ்சள் நீலம் சிவப்பு வண்ண வண்ணம் வண்ணம், வெள்ளை மஞ்சள் நீலம் சிவப்பு வண்ண வண்ணம் வண்ணம், நீ விரும்பி சூடா பெண்கள் இல்லை தின்னம் தின்னம் தின்னம், நீ விரும்பி சூடா பெண்கள் இல்லை தின்னம் தின்னம் தின்னம். பிள்ளைகள் முதலா பெரியோர் வரையில் உன்னை உன்னை உன்னை, பிள்ளைகள் முதலா பெரியோர் வரையில் உன்னை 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 போற்றி மகிழ வணங்க செய்தார் என்னை என்னை என்னை, உன்னை போற்றி மகிழ வணங்க செய்தார் என்ன என்னை என்னை. செடியில் கொடியில் மரத்தில் பூப்பாய் மலரே மலரே மலரே, உன்ன் சிரிப்பில் உள்ளம் மகிழாதவர்கள் இலரே இலரே இலரே, உன்னன் சிரிப்பில் உள்ளம் மகிழாதவர்கள் இலரே இலரே இலரே.